வணக்கம், நான் விரேச்சல் தீபிகா, தேர்ட் பிகாம். இன்றைய செய்தி: வேர்களை தவிக்கவிடும் விழுதுகளால் குளிர்காலத்தில் இறப்பை தழுவும் முதியோர் எண்ணிக்கை அதிகரிப்பு. ஆதரவற்ற நிலையில் முதியோர்கள் தனித்து விடப்படுவதால் குளிர்கால இறப்புகள் பெருகி வருவதாகவும், பெருநகர மருத்துவமனைகள் அடையாளம் தெரியாத சடலங்கள் அதிகரித்து வருவதாகவும் தன்னார்வ அமைப்புகள் வேதனை தெரிவித்துள்ளன. நவீன வளர்ச்சிகளில் நாடு இன்று நொடிக்கு நொடி முன்னேறி கொண்டிருக்கிறது. அதிலும் மருத்துவத்துறை அதிநவீன கண்டுபிடிப்புகளால் அரசு வேகத்தில் வளர்ந்து வருகிறது. இதன் மூலம் ஒரு காலத்தில் உலகளவில் ஐம்பது ஆண்டுகளாக இருந்த மனிதர்களின் ஆயுட்காலம் தற்போது எழுபத்தைந்து ஆண்டுகள் வரை நீடித்துள்ளதாக ஆய்வுகள் தெரிவித்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் இருபத்தைந்து சதவீதமாக இருந்த இறப்பு விகிதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஏழு புள்ளி ஏழு சதவீதமாக குறையும் என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது. இது ஒரு புறம் இருக்க, வசதி படைத்தவர்களை இது போன்ற வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளும் நிலை உள்ளது. ஆனால் எளிய நடுத்தர குடும்பத்தில் சேர்ந்தவர்கள் வயது முதிர்ந்த நிலையில் உழைக்கும் திறன் இழந்துவிட்டால் தேவையற்ற பொருளாகவே பார்க்கப்படுகின்றனர். இதில் பிள்ளைகளும் உறவினர்களும் புறக்கணிக்கும் நேரங்களில் வசதி படைத்தவர்கள் கூட இது போன்ற நிலையில் தள்ளப்படுகின்றனர். இவர்கள் கடும் பனி, கொட்டும் மழை, கொளுத்தும் வெயில் என்ற ஒவ்வொரு சீதோஷண காலங்களிலும் பெரும் சிரமத்துடன் எதிர்கொண்டு வருகின்றனர். இவர்களது உடல்நிலை சற்று சீராக இருந்தாலும் உறவுகள் புறக்கணிக்கும் போது ஏற்படும் விரக்தி அவர்களுக்கு கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகிறது. அதோடு தங்குவதற்கு பாதுகாப்பான இடம், போதிய உணவு இல்லாத நிலையில் மன உளைச்சலும் அதிகரித்து இருப்பதை தழுவி வருகின்றனர். இந்த வகையில் தற்போது நிலவி வரும் மழை, குளிர் பாதிப்புகளால் நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். பெருநகர மருத்துவமனைகளில் ஆதரவற்ற சடலங்கள் என்ற பெயரில் குவியும் உடல்கள் இதனை உட்படுத்தப்படுத்தி வருகிறது. வாங்கிச் செல்ல ஆளில்லாமல் பல நாட்களாக பிணவறையில் சடலங்கள் காத்திருக்கும் அவலமும் தொடர்கிறது. இது குறித்து சீதோஷ்ண நிலையங்களிலும் முதியவர்களும் என்ற பொருளில் ஆய்வுகளிலும் ஈடுபட்டுள்ள தன்னார்வ அமைப்பின் நிர்வாகிகள் கூறியதாவது: மழைக்காலத்திலும் பனிக்காலத்திலும் குழந்தைகளையும் முதியவர்களையும் மிகவும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று மருத்துவ நிபுணர்கள் தொடர்ந்து அறிவுறுத்தி வருகின்றனர். இந்த காலகட்டத்தில் சளி, காய்ச்சல், இருமல், ஆஸ்துமா போன்ற பாதிப்புகள் அதிகளவில் அவர்களை தாக்கும் என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நேரத்தில் பசியும் போதிய அரவணைப்பும் இல்லாததால் சேர்ந்து கொண்டால் என்ன நடக்கும் என்பதை பிள்ளைகளும் உறவினர்களும் உணர வேண்டும். இந்த வகையில் தற்போது பெய்யும் மழை, கடும் பனியில் பாதிக்கப்பட்ட நூற்றுக்கணக்கான ஆதரவற்ற முதியவர்கள் இறப்பை தழுவியுள்ளனர். நாடு முழுவதும் இந்த நிலை காணப்படுகிறது. தமிழகத்திலும் பெருநகர உள்ள அரசு மருத்துவமனை பிரதேச பரிசோதனை கூடங்களில் நூற்றுக்கணக்கான சடலங்கள் உறவினர்களின் வருகையை எதிர்பார்த்து காத்திருக்கிறது. உதாரணமாக சேலம் சரகத்தை எடுத்துக்கொண்டால் இங்குள்ள அரசு மருத்துவமனைகளில் கடந்த மாதத்தினை விட நடப்பு மாதத்தில் முதியோர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. அரசு மருத்துவமனைகளில் தினமும் சராசரியாக அடையாளம் தெரியாத நிலையில் மூன்றுக்கும் மேற்பட்ட முதியவர்களின் இறப்பு தழுவியுள்ளன. இயந்திரமாகிவிட்ட இன்றைய வாழ்க்கை சூழலில் யாரும் இதை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை என்பது மிகவும் வேதனைக்குரியது. இந்த உலகில் பிறந்த ஒவ்வொரு உயிருக்கும் அதன் வளர்ச்சியில் சங்கமித்து நலம் பெறுவதற்கும் உரிமை உள்ளது. ஆனால் பாகுபாடுகள் மறைந்து வரும் மனிதநேயம் இதற்கு இடம் கொடுக்கவில்லை என்பது மிகவும் ஆபத்தானது. அதாவது பட்சது முதியோர்களை மீட்டு மறுவாழ்வு அளிப்பதற்கு அரசும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. ஆனாலும் தங்களை வளர்த்து ஆளாக்கிய முன்னோடிகள் பறிக்க விடக்கூடாது என்ற எண்ணம் ஓட்டம் ஒவ்வொரு இதயத்திற்கும் வர வேண்டும். அப்போதுதான் தொடரும் இது போன்ற அவலங்களுக்கு தீர்வு கிடைக்கும். இவ்வாறு நிர்வாகிகள் கூறுகின்றனர். நன்றி.